வணக்கம் டெக் சப்போர்ட் நண்பர்களே, இன்றைக்கி அதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபேஸ்புக் எடுத்தாலும் சரி, இன்ஸ்டா எடுத்தாலும் சரி, நம்மளுக்கு யூடியூப் சேனல் எடுத்து பார்த்தாலும் சரி, எல்லா இடத்துலையும் வந்து இந்த PM-WANI WiFi Scheme பற்றி தான் எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு வராங்க. இது எந்த அளவுக்கு உண்மைத்தன்மை இருக்குன்னு சொல்லி நானும் இந்த வெப்சைட்டில் போயிட்டு ரிஜிஸ்டர் பண்ணி பார்த்தேன். அதுதான் இந்த வெப்சைட்டோட லிங்க் உங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் பார்த்துக்கோங்க. கெட் ஸ்டார்ட் கொடுத்தீங்கன்னா டிஃபால்ட்டாக வந்து PDO registration form, partner register ஃபார்ம்னு வரும். PDOங்கிறது பப்ளிக் டேட்டா ஆஃபீஸ்ன்னு சொல்லக்கூடியது. நீங்கள் பப்ளிக் டேட்டா ஆஃபீஸுங்கும் போது I'm interested PDO அப்படின்னா எஸ்ன்னு கொடுத்துட்டு நீங்கள் உங்களுடைய மொபைல் நம்பர் இங்கே கொடுக்குற மாதிரி இருக்கும். இந்த இடத்துல உங்களுடைய மொபைல் நம்பரை இங்கே என்ட்ரி பண்ணிக்கோங்க. அடுத்தது நேம் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அந்த இடத்துல உங்களுடைய நேம் வந்து டைப் பண்ணிக்கோங்க. பிஸ்னஸ் கேட்டகரின்னு அந்த இடத்துல கொடுத்துருக்கிற இடத்துல நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்களோ அது எந்த இடத்துல உங்களுக்கு வேணுமோ அந்த இடத்துல கொடுங்க. அதாவது எக்ஸாம்பிளுக்கு வந்து மில்க் ஸ்டோரோ, காஃபி ஷாப்போ, ஃப்ரூட் ஷாப்போ, கிஃப்ட் ஷாப்போ, ஃப்ளோர் ஷாப்போ, இது என்ன நீங்கள் பண்ணுறீங்களோ, இல்லை டூ வீலர் ஷோரூமா, சீட் ஸ்டோரோ, ரெஸ்டாரண்ட் எது வேணால் நான் அதர்ஸ்னால் அதர்ஸ் கொடுத்துக்கிறேன். PDO installation எந்த அட்ரஸில் வந்து நீங்கள் அந்த WiFi கனெக்ஷன் ரூட்டரை வந்து நீங்கள் கனெக்ட் பண்ண போகிறீங்க, இன்ஸ்டாலேஷன் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறதுனால அந்த இடத்துல உங்களுடைய அட்ரஸ், ஃபுல் அட்ரஸ் கொடுத்துட்டு அதில் லேண்ட்மார்க் கொடுத்துருப்பாங்க. லேண்ட்மார்க் கொடுத்தது என்ன சிட்டியோ அந்த சிட்டியோ, பின்கோட் நம்பர் என்ன ஒரு பின்கோடோ அந்த பின்கோடு உங்கள் லோக்கல் பின்கோடை மென்ஷன் பண்ணிவிட்டு என்ன ஸ்டேட்டுங்கிறது தெளிவாக மென்ஷன் பண்ணிவிட்டு இங்கே உங்களுடைய மெயில் ஐடி தெளிவாக கொடுத்துக்கோங்க. இந்த மெயில் ஐடி தெளிவாக கொடுத்து இன்டர்நெட் கனெக்ஷன் ப்ராட்பேண்ட் அப்படின்னு எஸ்ஆர் நோவான்னு கீழே கேட்டிருக்காங்க. ஏற்கனவே உங்கள்கிட்ட இன்டர்நெட் ப்ராட்பேண்ட் கனெக்ஷன் இருந்ததுன்னா எஸ் கொடுங்க, நோனா நோ கொடுத்துட்டு கீழே அக்ரிகேட் கொடுத்துருப்பாங்க. அந்த அக்ரிகேட்டை நீங்கள் டிக் பண்ணிவிட்டு நீங்கள் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் மெயில் ஐடி கொடுக்குறது இது மூலியமாக தான் கம்யூனிகேஷன் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நீங்கள் அதை மட்டும் கரெக்டாக கொடுத்துட்டு நீங்கள் சப்மிட் பண்ணிட்டுறீங்க. சப்மிட் பண்ண சக்ஸஸ்ஃபுல்னு வந்துடும். உங்களுக்கு மெயிலில் ஏதாவது கம்யூனிகேஷன் வந்ததுன்னா நமக்கு வந்து கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்கள். இதில் பிளான் டேட்டா வேலிடிட்டி கொடுத்துருக்காங்க. பிளான் 6 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. 1 GBலேருந்து 99 ரூபாய்க்குலாம் 100 GB வரைக்கும் 30 டேஸில் கொடுத்துருக்காங்க. நான் குறைய இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா thank you for வாட்சிங்.